Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபி இருக்க இடத்துக்கு அணுவை ரவுடிங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பின்னாடியே முரளி வந்து எல்லா ரவுடிங்களையும் அடித்து போடுறாங்க. இப்போ அடித்து போட்டதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அபியும் காப்பாற்றுறாங்க. ஆனால் அந்த இடத்துல ரவுடிங்கள்ட்ட இருந்து அந்த ஃபோன் கீழே விழுந்துருது. அதை எடுத்து அணு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அபி வந்து முரளிக்கிட்ட ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க. பழைய விஷயம் இதெல்லாம் பேசி உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் மறதி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எப்படியாவது முரளிக்கிட்ட இருந்து உண்மையை வாங்கணுங்கிற மாதிரி அபி பேசிக்கிட்டு இருக்காங்க. அணுவும் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. கரெக்டாக முரளி பேச வேண்டிய நேரத்தில் ஆகாஷ் அங்கே வந்துடுறாங்க. அதனால் வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியல. ஆனால் முரளியும் ஒரு பக்கத்து ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே மாதிரி வந்து காப்பாற்றிட்டீங்களா மாமா அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து போங்க, நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து முரளி அமுச்சு வச்சிடுறாங்க. இப்போ ஆகாஷும் அனு அபி மூணு பேர் அப்படி கிளம்பி வரும்போது அந்த வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதை வந்து வாங்கி பார்க்கும்போது தான் ஆகாஷ் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாரு. மிச்சம் எல்லா விஷயத்தையும் வந்து இப்போ அணுவும் சரி அபியும் சரி சொல்லிடுறாங்க. அபி வந்து முதல்ல சொல்ல வேணாம்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஆகாஷ் வந்து ரொம்பவுமே கோவப்படுறாரு. ஆகாஷ் வந்து நான் வந்து முரளி கதையை முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் வீட்டுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அஞ்சலிக்கு டாக்டர் வந்திருக்காங்களா பார்க்குறதுக்கு. அவங்க கூட வந்த நர்ஸு வந்து முரளியை நான் வேற ஒரு பொண்ணோட ஜவுளி கடையில் பார்த்தேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க, இவங்க உங்களோட ஹஸ்பண்டா அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்களாட்டுருக்கு. அதனால் பிரச்சனை வந்துருச்சு. அஞ்சலி வந்து ரொம்ப கோவப்பட்டு முரளிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்குற ஆகாஷ் அனு அபி வந்து இப்போதைக்கு நம்ம எதுவும் சொன்னோம்னா அது அஞ்சலிக்கு தான் ஆபத்து, அஞ்சலிக்கும் அஞ்சலி வயிற்றுல இருக்க பாப்பாவுக்கும் ஆபத்துங்கிற விஷயத்தினால எதுவும் சொல்லாமல் அப்படியே அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேர் இதை பேசிக்கிட்டு நம்ம சந்தர்ப்பம் வரும்போது இது சம்மந்தமாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகாஷ் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதே நேரத்தில் அபி அனு ரெண்டு பேரும் அப்படியே இந்த பக்கத்து வந்துடுறாங்க. ஆனாலும் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து ஆகாஷ் வந்து ராகவ் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி சூப்பராக புரிய வைக்கிறாரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடுன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக பேசுகிறார் ஆகாஷ் இன்னைக்கு வந்து ராகவ் கிட்ட. ராகவ் ஆரம்பத்தில் கொஞ்சம் புரியாமல் பேசினாலும் ஆகாஷ் வந்து எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லி ஆகாஷ் வந்து ராகவுக்கு புரிய வச்சிடறாரு. ஒரு கட்டத்தில் ராகவ் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடறாரு. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்கிறாங்க. அதாவது ஃப்ரைடே எபிசோட் அப்படின்னா வீக்கெண்ட் எபிசோட்னா இப்படி தான் இருக்கணுங்கிற அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் சொல்லி புரிய வச்சாங்க. அதனால தான் அடுத்த வாரத்துக்கான ஒரு ப்ரொமோவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. அதாவது நியூ இயர் ப்ரொமோ அப்படிங்கிற மாதிரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆகாஷ் இன்னைக்கு பேசினதுக்கப்புறம் ராகவ் வந்து அபிகிட்ட இனிமேல் நல்லா நடப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.